நீ பேசியதை விட பேசுவாய் என்று நினைத்து நினைத்து ஏங்கிய நாட்கள் தான் அதிகம். கண்களில் வரும் கண்ணீர் சாதாரணமாக இருந்தாலும் அதில் இருக்கும் வலி ஏராளமாக இருக்கும். நீ என்னோடு பேசுகின்ற நிமிடங்கள் குறைந்து போனாலும் நான் உன்னை பற்றி மனதில் நினைக்காத நிமிடங்களே இல்லை. பிரிவுகளை சந்திக்கும் போதுதான் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள முடியும். அள வைத்து பார்ப்பவர்களுக்கு தெரிவதில்லை கண்ணீரோடு அவர்கள் மேல் இருக்கும் அன்பும் குறைகிறது என்று. பலரது உறக்கமில்லாத இரவுகளுக்கு சிலரது இரக்கமில்லாத துரோகங்களே காரணம். விளையாட்டில் தோற்றால் கூட ஆறுதல் பரிசு கிடைக்கும். ஆனால் உண்மையான அன்பில் தோற்றவருக்கு அழுகையே பரிசாக கிடைக்கும். மறக்க வேண்டியதை மட்டும் மறக்காமலே இருப்பதுதான் நம் வலிகளுக்கு ஆரம்ப புள்ளியே. கண்ணீருக்கு காரணம் பிரிவு மட்டுமல்ல, நாம் இருந்த இடத்தில் இன்னொருவரை பார்த்தாலே போதும் தொலைந்து போகவே ஆசைப்படுகின்றேன். யார் தேடினாலும் கிடைக்காத தொலைவிற்கு.